Welcome to K R R kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் மிளகு அடை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மிளகு அடை பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு ரொம்பவுமே அருமையாக இருக்கும். ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபிங்க. எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் ஒன்றுக்கு ஒன்றே கிடச்சிக்கிட்டு இருக்கும். இப்போ வாங்க இந்த மிளகு அடை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ அடை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம அரிசி பருப்பு எல்லாம் நம்ம ஊற வச்சுக்குவோம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். எல்லா அளவுகளும் ஒரே டம்ளரால் அளந்து எடுத்துக்கோங்க. அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சை அரிசி எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் பார்த்திங்கன்னா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். அதே டம்ளரில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இந்த அடைக்கு கருப்பு உளுந்து சேர்க்கும் போது தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் கருப்பு உளுந்தே சேர்த்து செய்யுங்க. இப்போ அரை டம்ளர் அளவுக்கு உளுந்து சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவி எடுத்துக்குவோம். கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி இதை வந்து ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்குங்க. இப்போ கழுவிட்டு வரேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். இது நல்லா ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு மணி நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம அடை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், அரிசி பருப்பு எல்லாம் நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ நம்ம மாவு அரைச்சிக்குவோம். நல்லா இந்த அளவுக்கு ஊற வச்சு எடுத்துக்குங்க. இப்போ கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் இன்றைக்கி மிக்சி ஜாரில் தான் அரைக்க போகிறேன். கொஞ்சம் நீங்கள் அதிகமாக ஊற வச்சிங்கன்னா கிரைண்டரில் சேர்த்து அரைச்சிக்குங்க. இப்போ தண்ணிலாம் வடிகட்டிட்டு இதில் சேர்த்துக்குவோம். சேர்த்ததுக்கப்புறம் இதில் ரெண்டு வரமிளகாய், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். இந்த அடைக்கு பார்த்திங்கன்னா மிளகோட காரம் தான் அதிகமாக இருக்கணும். அதுக்காக தான் மிளகாயை குறைச்சிட்டு மிளகு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துக்குவோம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்குங்க. இப்போ இதை பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து கொர கொரப்பாக நல்லா திக்கான மாவாக அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். தண்ணி அதிகமாக சேர்த்து அரைக்க வேணாம். இப்போ மாவு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து அடை நமக்கு நல்லா மொறுமொறுப்பாக கிடைக்கும். சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ மாவு இன்னொரு பாதி இருக்கிறதையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ மாவு எல்லாம் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதில் கொஞ்சமாக தண்ணி கழுவி சேர்த்துக்கிறேன். இப்போ அடைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு இருபது சின்ன வெங்காயம் நல்லா நைஸாக பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது தான் அடைக்கு டேஸ்ட் இன்னுமே நல்லா கொடுக்குங்க. அப்புறம் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா ஒத்தாப்பில் கலந்து எடுத்துக்கிறேன். தேவைன்னா மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் தளர்வான மாவாக கலந்து எடுத்துக்குங்க. இப்போ மாவு பாருங்கள் நல்லா கலந்து எடுத்துக்கிட்டேன். இந்த பக்குவத்துக்கு இருந்ததுன்னா அடை நமக்கு ஊற்றுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ அடுப்பில் தோசைக்கல் காய போட்டிருக்கேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குவோம்.
மாவை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டு நம்ம அடை ஊற்றிக்குவோம். கொஞ்சம் மொத்தமாக தான் நம்ம அடை ஊற்றணும். லைட்டாக, ரொம்பலாம் ஸ்ப்ரெட் பண்ண வேணாம். லைட்டாக அப்படி செஞ்சு விட்டிங்கன்னா போதும். இப்போ அடை ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தோசைக்கரண்டியை வச்சு அங்கங்கே ஓட்டை போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் எண்ணெய் விட்டுக்குவோம். எந்த எண்ணெய் வேணாலும் விட்டுக்கலாம். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக பார்த்திங்கன்னா நெய் விட்டு சுடும் போது ரொம்பவுமே டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். இப்போ ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அடைங்கிறதுனால எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விடுங்க. அப்போ தான் நல்லா உள்ளேயும் வெந்து வெளியிலையும் நல்லா வெந்து மிதமான தீயில வேக வச்சு எடுக்கும் போது தான் பார்த்திங்கன்னா அடை நல்லா மொறுமொறுப்பாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், நம்மளோட அடை ரொம்ப சூப்பராக அருமையாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதே போல் மீதம் இருக்கிற மாவு எல்லாத்தையும் ஊற்றி எடுத்துக்கிறேன். இதே அடையை பார்த்திங்கன்னா கொஞ்சம் மா தண்ணி இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்து நீங்கள் கொஞ்சம் தளர்வாக வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா மெல்லிசாவும் ஊற்றி எடுத்துக்கலாம். அதுவும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அதே போல் செஞ்சு எடுத்துக்குங்க. இந்த அடைக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி ரொம்பவுமே அருமையாக இருக்கும். அப்படி இல்லை குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குறீங்கன்னா நாட்டு சக்கரை வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப அருமையாக சூப்பராக இன்றைக்கி நம்ம மிளகு அடை எப்படி செய்கிறதுன்னு பார்த்தாச்சு. இதே போல் பார்த்திங்கன்னா கண்ணால முருங்கை அடை, அப்புறம் பார்த்திங்கன்னா முடக்கத்தாங்கீரை தோசை, இதெல்லாம் சளிக்கு ரொம்பவுமே நல்லதுங்க. இந்த ரெசிபி எல்லாமே நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் எல்லாம் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. இந்த மிளகு அடையும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம K R R கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வேற ஒரு ரெசிபியோடு சந்திப்போம். Thanks for வாட்சிங்.